வணக்கம் மாமனவர்களே, எல்லாம் எப்படி இருக்குங்க? ஜெயமலேருந்து உங்கள் தரன். இன்றைக்கு நத்தார் கொண்டாட்டம் எப்படி போய் கொண்டிருக்கு உங்களோட? இன்றைக்கு வந்து முக்கியமான ஒரு இது, இன்றைக்கு இருள், இவ்வளவு நாள் இருளுக்குள்ள இருந்து வெளிச்சத்துக்கு வர்ற நீண்ட இது, அதில் வந்து ஒரு வெளிச்சம் வந்து இன்றைக்கு தீர்ந்து இருக்குது. அதை வந்து உங்களுக்கு வடிவாக தெளிவாக வந்து செய்ய வேண்டியது எங்களோட கடமை. இன்வெஸ்டிகேஷன் ஜேர்னலிசம் என்றால் என்னதை வந்து என்னன்றது வந்து உங்களுக்கு உண- உணர்த்துறோம். இந்த இந்திய உளவுத்துறை என்றது வந்து எங்களோட இந்த சின்ன மீடியா, இந்த சின்ன மீடியா வந்து ஐபிசி, இந்த மீடியா அந்த மீடியா, முன்னாள் போராளிகள் எல்லாரையும் சேர்த்து வச்சு எங்களுக்கு எதிராக வந்து ஏன் இதன்றார்கள். அதுலேயும் வந்து இந்த இந்த என்ன பேர் பிரியன் பிரியன் என்றவர் வந்து எங்கட எங்கட வீடியோ பார்த்துத்தான் அவர் கதைச்சவர் என்றதும், எங்கட வீடியோல இருந்தான் திருடித்தான் சீமானுக்கும் அவர் விற்றவர் என்றதும், இப்போ போலி துவராக்கு பின்னால் அவர்கள்லாம் இருந்தவர்கள் என்றதும், முந்தி களஞ்சியம் என்றவர் களஞ்சியம் என்றவர் முல்லைத்தீவுல போய் வந்து சிங்கள இராணுவத்துக்கு ஆதரவாக வந்து கருத்து வைக்கிருந்தார். அதுக்கும் வந்து அவர் சொன்ன பேர்கள் எல்லாம் அந்த கூட்டம் எல்லாம் வந்து இப்போ வரிசையில வெறினா. இதில் வந்து நான் ஒரே ஒரு விடயம் உங்களுக்கு அடிச்சு சொல்றேன். ஐபிசி ஐபிசியில் வந்து காட்டப்பட்ட அந்த அனைத்து நபர்களும் வந்து இறுதி கட்டம் என்றால் என்னதென்று தெரியாத நபர்கள். அதை வந்து நான் உங்களுக்கு சத்தியமாக நான் சொல்றேன். அவர்களுக்கும் இறுதி கட்டம் என்னென்றும் தெரியாத நபர்கள் தான் அந்த ஐபிசியில் வந்து தளபதிகள், மன்னங்காட்டிகள் இதில் வந்து இயக்கத்தை விட்டு ஓடி போன பிறகு வந்து அவர்கள் போராளிகள் இல்லை. அவர்கள் இயக்கத்தை விட்டு ஓடி போனார்கள். அவர்கள் வந்து கடைசியில் வந்து சரணடைஞ்சவர்கள் இல்லை, இயக்கத்தை விட்டு ஓடி போனவர்கள் தான் அவர்கள். அவர்கள் வந்து போராளிகள் என்ற இதுக்கு வந்து தகுதி அற்றவர்கள். இதுக்கு பின்னாலே வந்து இன்னும் பல இதுகள் இருக்குது. இந்த இது மனோரன் என்ற அந்த பேட்டியும் வந்து நாங்கள் பார்ப்போம். இது பெரிய ஒரு இதாக காட்ட வேணும், எல்லாம் எல்லாத்தையும் காட்ட வேணும் பண்ணபடியாக எல்லாத்தையும் எடுத்து வச்சிருக்கிறேன். ஒவ்வொன்று ஒன்றா போவோம். இதில் வந்து எதுல இருந்து நான் தொடங்கணும்னு தான் எனக்கு இப்போ விளங்காமல் இருக்குது. நான் வந்து போட்ட காணொலி இருந்து தொடங்குவோம்னு நினைக்கிறேன். நான் வந்து பத்து மாதத்துக்கு முதல் வந்து ஒரு காணொலி போட்டிருந்தேன். சீமான் வாட்ஸ்அப் இதில் வந்து சீமான் வந்து பத்து பர்சன்ட் உண்மையை தான் சொல்லியிருக்கிறார். ஒன்றும் தொண்ணூறு பர்சன்ட் உண்மை வந்து புதஞ்சிருக்கு. அந்த குரலை வந்து ஒருக்கா வடிவாக க கவனமாக கேளுங்க. அந்த குரல் யாருக்கான குரல்ன்றதை வந்து ஒருக்கா கவனமாக நீங்களே உங்களுக்கு நீங்கள் அதுக்குள்ளே வர்றீங்களா த நீங்களா வர்றீங்களான்னு பார்ப்போம். அதோட வந்து அவர் போராளி இல்லை என்று நான் கன இதில் போட்டிருந்தேன். நான் அவர் போராளி இல்லைன்றதுக்கு அவருக்கு போராளிகளுக்கான அடிப்படை அறிவே அவருக்கு இல்லைன்றதையும் வந்து நான் உங்களுக்கு நிரூபிக்கிறேன். நாங்கள் அப்போயே வந்து நாங்கள் காணொலி போட்டிருந்தோம். அதை வந்து ஒருக்கா கேளுங்க.
அவர்களே, ஏமிலிருந்து உங்கள் இதில் வந்து சீமான் பேட்டி கொடுத்திருந்தார்.
பத்து மாதம் முதல் டிக்டாக்லையும்
அதில் வந்து அவர் கொடுத்த பேட்டிக்கு வந்து சரியான செருப்படி வந்து கொடுத்திருந்தார். ஃபேக் போராளியை கூப்பிட்டு கொண்டு வந்து போராளி என்று கதை விட்டு கொண்டு சீமானே ஒரு ஃபேக் ஃபேக் ஐடி பெத்த தகப்பன் வச்ச பேரை மறைச்சு கொண்டு ஒரு ஃபேக் ஐடியில் சுற்றி கொண்டு திரி.
இந்த வீடியோ வந்து நீங்கள் இருந்தீங்கன்னா போய் பாருங்க. இந்த தர இதுலேயும் டிக்டாக்லேயும் இருக்குது, ஜெயமன் தமிழ் டிக்டாக்லேயும் யூடியூப்லேயும் இருக்குது, தரன் தமிழ் யூடியூப்லேயும் இந்த இது இருக்குது. இந்த வீடியோ நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த இது அவற்றை இது வந்திருக்கும். இப்போ வந்து அடுத்ததை கேளுங்க.
வேற, அது வேற. நீங்க அதை போட்டு குழப்பிக்க கூடாது.
நான் தான் கடைசி லண்டனில் வந்து கடைசி நாள் மே பதினேழு ரெண்டு படி என்ன நான் நீங்கள் வரைக்குள்ள நின்று நான் நான் உங்களோட ரெண்டு மூணு கதைச்சிருக்கிறேன். நான் உங்களுக்கு பேட்டி கொடுக்குறது எங்களை பயணம் பணையம் வைக்க நீங்கள் விரும்ப இல்லை. அந்த நெடுமாறன்னா கதைச்சிருக்கிறேன் பாருங்க, என்னண்டு அண்ணன் அண்ணன் இருக்கிறேன். இப்போ நாங்கள் நிறைய பேர் அண்ணனோட பாதுகாப்பில் இருந்தபடிகள் இருக்கீங்க. உங்களோட தம்பி மாதிரி தான், நீங்கள் எங்களுக்கு அண்ணா தான். இப்போ நீங்கள் நீங்கள் வந்து அங்கே வந்து போனதில் வந்து ஒரு ப டென் பத்து பத்து வீதம் தான் சொல்லியிருக்கீங்க, தொண்ணூறு வீதம் சொல்லல. அதையே இந்த எங்களோட சனங்கள் மக்கள் மந்தையில் ஏற்றுக்கொள்ளல. அது எனக்கு உங்களை மாதிரி தான் கோபம் வருது இப்படியான சந்தர்ப்பங்கள்.
இப்போ விளங்கிக்குதா? இப்போ வந்து எல்லா இதுகளும் வந்து இப்போ உங்களுக்கு விளங்கிக்குதா? நாங்கள் வந்து பத்து மாதத்துக்கு முதல் வந்து இவர் போராளி இல்லையென்று நாங்கள் அடித்து துவம்சம் செய்திருந்தோம். இவர் வந்து ஒரு போலி என்றதை வந்து உடைச்சிருந்தோம். அந்த இதை வந்து நிரூபிக்கிறதுக்காண்டித்தான் இந்த துவாராண்ட போலியை வந்து நாங்கள் உடைச்சி, துவாராண்ட போலி வந்து இல்லைன்றதையும் நாங்கள் உடைச்சோம். அந்த இதுக்கு பின்னாலே இருந்தவர்களும் இந்த டீம் தான், இந்த முகிலன் டீமும் இந்த இவர்களும் இங்கே புலனாய்வுத்துறை வெளி இந்த வெளிப்புலனாய்வுத்துறை அதிகாரி ராமணியை மாட்டிவிட்ட புலனாய்வுத்துறை அதிகாரி அவர் வந்து இங்கே தான் இருக்கிறார், அந்த பாரிஸில் இருக்கிறார். அந்த அந்த வட்டம் ரோண்ட வட்டம் வந்து சுற்றி கொண்டு இருக்குது. இவர்கள் எல்லாம் இப்போ வந்து வெளியால வர்றார்கள். எங்களுடைய எங்களுடைய இனத்தை வந்து காட்டி கொடுக்குறவர்கள் எல்லாம் வந்து வெளியால இதன்றார்கள். இந்திய உளவுத்துறைக்கு தெரியுது யார் அவன் எதிரி என்று இந்திய உளவுத்துறைக்கு தெரியுது. ஆனால் மக்களாகிய உங்களுக்கு வந்து நாங்கள் சின்ன ஊடகம் ஆட்கள் பார்க்கல என்ன வந்து உங்களுக்கு இதாக இருக்கு. ஆனால் வந்து அந்த ஆட்கள் பார்க்காம விடுறதுக்கே வந்து இந்திய உளவுத்துறையும் இதுவும் தான் இவங்களும் தான் காரணம் என்றதை வந்து உங்களுக்கு விளங்கிடல. ஆனால் உண்மைகள் வந்து இந்த மீடியால தான் வெறுதண்டும் இந்த இந்த மீடியா வந்து முடக்கணும் வேண்டும் இந்திய உளவுத்துறைக்கு இவ்வளவு அக்கறை. அதுக்காண்டித்தான் வந்து இந்த இதுகள் நடக்குது. இந்த நாங்கள் வந்து இவர் அடித்ததுக்காண்டித்தான் நிராஜ் தேவர் வந்து அவர் வந்து கடைசியை வந்து போட்டிருந்தார். தேசத்தலைவர் வந்து புளிய மரத்துக்குள்ள விட்டுட்டு நந்திக்கடலை தாண்டி வந்துட்டு நல்லாளம் அங்கேருந்து இலங்கையில இருந்து இங்கே வரையும் லண்டன் வரையும் வந்து அவர் நீந்தி வரையிலேன்னு சொல்லிடல, இல்லை சீமாண்ட ஆமப்படையில வந்து வரையிலேன்னு சொல்லிடல. எப்படியெல்லாம் புழுகுறாங்க. நாங்கள் வந்து துவராண்ட விடயத்தை வந்து உடைக்கிறாங்க. ஒரே ஒரு மீடியா உங்கள் மனச்சாட்சியை சொல்லி சொல்லுங்கள், துவரா விடயத்தை வந்து நேர்மையா உடைச்ச ஒரே ஒரு ஊடகம் எந்த ஊடகம்னு சொல்லுங்க. பங்கு சண்டைக்குள்ள வந்து இங்க வந்து இங்க ஒன்று ஒரு ஊடகம் இருக்கு அப்படி வந்து நாங்கள் செய்யல. உண்மையா நேர்மையா ஒரு இது இல்லாமல் அர்ப்பணிப்புல அர்ப்பணிப்புண்டா என்னன்ற இதுல வந்து நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட ஊடகத்தை வந்து இந்தியா உளவுத்துறைக்கு தெரிஞ்ச விடயம் வந்து தமிழ் மக்களை உங்களுக்கு ஏன் தெரியல? இந்த கொன்சர்ட் நடத்தா கொன்சர்ட்டுகள் வந்து மியூசிக் கொன்சர்ட் நடந்தா அதுக்கு பின்னால் இருக்க சதி என்ன, அதை வந்து வெளிக்கொண்டு வர்றோம். ஒவ்வொன்றையும் வந்து உங்கள் மக்கள் முன்னால கொண்டு வந்து வைக்கிறோம். ஆனா மக்களாகிய நீங்கள் வந்து அவங்களுக்கு விளங்கினது வந்து உங்களுக்கு விளங்கியல. அதான் ஏன் எனக்கு விளங்கியல.
இப்போ வந்து நிராஜ் டேவிட் வந்து செய்த வேலை வந்து இவரை வந்து போராளியாக நிரூபிக்க வேண்டிய வேலையைத்தான் செய்திருந்தார். ஆனால் வந்து அவர்களுக்கு தெரியாமலே வந்து எங்களோட மாவீரற்ற புனித ஆத்மா வந்து எங்களுக்கு பின்னாடி இருக்கிறது வந்து அது அவர்களுக்கே தெரியாமல் இருக்குது. எங்களோட மாவீரற்ற புனித ஆத்மா வந்து எங்களை வந்து கைவிடாது. எப்பவும் வந்து இந்த இந்த நாலு வருஷத்துலேயும் வந்து நீங்கள் ஒவ்வொரு தடவையும் பாருங்க, ஒவ்வொரு தடவையும் பாருங்க, ஆதாரம் எங்கள் கையில் சிக்கிரும். இப்போ வந்து அந்த குரல் கேட்டீங்களா இல்லை, அந்த குரலை வந்து ஒரு கேளுங்க, செக் பண்ணுங்க.
தலைவர் பிரபாகரன் அவர்களின் மெய்ப்பாதுகாவல் அணியில் இறுதி வரை கருத்துக்கள்.
இதில் பாருங்கள், இதில் வந்து வேற எங்கே மாட்டிக்கொண்டாரண்டு நீங்களே பாருங்கள். இது பெண் போராளிகள் தான் பட்டின் குற்ற குத்துற பழக்கம் வந்து இது வந்து மாவீரரான ஒரு பெண் போராளின்ற படம். பட்டின் குத்துற பழக்கம் விடுதலை புலிகளில் பெண் போராளிகளுக்கு தான் இருக்குது. அது கூட தெரியாமல் வந்து இந்த படத்தை இந்த படத்தை பாருங்கள், கண்ணும் வாயும் உண்டு. ஆனால் தன் கேவலமான மூக்கை வந்து காட்ட விரும்பாதபடியா அதுக்குள்ள வந்து இவர் வந்து கீறி இருக்கிறார். தன் கேவலமான பினோக்கிய மூக்கை வந்து காட்ட விரும்பாதபடியா அந்த அதை வந்து அதுக்குள்ளேயே இவருக்கு வெக்கம், அதை காட்டாமல் இருக்கிறதுக்காண்டி இதுல வந்து கீறி இதன் விளையாட்டு விட்டுருக்கிறான். இவன் வந்து எங்களோட தேச தலைவர் இருக்கிறார், துவாரக்கா இருக்கிறான்னு போலி நாடகத்தை கிரியேட் பண்ணாக்களே இவர்களாம். இதுக்கு பின்னால சீமான் தரப்பும் இந்திய உளவுத்துறையும் இருக்கின்றதுக்கு ஆதாரம் தான் இது. இந்த இதுல வந்து இப்போ ஐபிசி வந்து இவர்களை புனிதமாக்குற வேலையை வந்து பார்த்து கொண்டிருக்கு. ஐபிசி மட்டும் இல்லை, டிவிஐ, சிஎம்ஆர் எல்லாம் எல்லா கள்ளங்களும் ஒன்று தான். இன்ப தமிழ் வானொலி எல்லாம் வந்து சேரமான் எல்லாம் வந்து A team, B team, C team எல்லாம் ஒரே ஒரே குட்டையில குப்பையில் ஓடின மட்டையிலாம் சீமான் எல்லாம் தான். சைக்கிள் கட்சி, சி டிசிசி எல்லாம் ஒரே இது. இப்படியே போய் கொண்டிருந்தா தமிழரண்ட இனம் வந்து இல்ல துண்டரை இல்லாமலே போயிடும். இப்போவே படும் மோசமா போயிருக்குங்கிற ரெண்டாவது ஜெனரேஷனுக்கு வந்து போராட்டம் என்னன்னு தெரியாது, தமிழ் உணர்வுண்டா என்னன்னு தெரியாது, தமிழர்களாவே இப்ப இல்லாமல் போய் கொண்டிருக்கிறான். ஏன் அதுக்கு காரணம் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு மேல நான் பார்த்து எங்களோட மக்கள் வந்து வேற, ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு இப்ப இருக்கிற மக்கள் மனநிலை வந்து வேறையா மாறி போயிடுது. இப்படி கொஞ்ச நாளால வந்து தமிழ் இனமே இவர்களை வந்து இவர்களுக்கு இப்படி தொடர்ந்து செய்து கொண்டு இருந்தாங்கன்னா தமிழ் இனமே வந்து கொஞ்ச காலத்துல இல்லாம போயிடும். நாங்கள் வந்து வேற ஒரு நம்ம மாற்றி நம்ம மாறிடுவோம். நாங்கள் இங்கே தேவாக்கலாம் இருக்க மாட்டோம், இதுவும் இருக்கு நடுவில் இருக்கிற இங்கே ஒரு இந்த நாடோடியல் மாதிரி நிலையில வந்து நாங்கள் மாறிக்கொண்டு போயிடுவோம். என்ன இப்போ வந்து மிச்சத்தையும் கேட்போம். இந்த இந்த இதில் வந்து என்ன இதான் எங்கே மாட்டி இதில் வந்து இதான் ஆதாரம். நீங்கள் கேட்ட ஆதாரம் இவர் வந்து போலி என்னதுக்கு வந்து இவர் சொன்ன விடயங்கள் மட்டும் இல்லை, இந்த இந்த படமே இவற்றை காட்டுற அந்த படமே வந்து சரியான ஒரு ஆதாரம். தன் ஒரு அடிப்படை அறிவு, போராளிக்கான அடிப்படை அறிவே இல்லாமல் வந்து ஒரு பெண் போராளின்ற ஒரு மாவீரான பெண் போராளின்ற படத்தை மாற்றி தான் செய்தாங்கன்னா அவங்களை எப்படிப்பட்ட அயோக்கியங்கள் தேசத்தை வச்சே வந்து விளையாடினவங்க வந்து இவங்களுக்கு வந்து இந்த இது வந்து சும்மா ஜுப்பி விடியாங்க. சீமானை பற்றியெல்லாம் பொய் பொய்க்கதைகள் பரப்பி தேசத்தை நிழல கூட மிதிக்காத சீமானை வந்து இப்போ அந்த சீமான் கதைக்கிற கதையில பாத்தீங்கன்னா தேசியர் தனக்கு இதை கொடுத்தது அது கொடுத்தாண்டு அடிச்சு விடுறான். படம் எடுக்க போன படத்துக்கு அந்த அங்க போய் இதாண்ட போன சீமான் வந்து எப்படியெல்லாம் அடிச்சு விடுது. அதுக்கு பின்னால இருக்கிற இந்த துரோகி கூட்டங்கள் தான் இப்ப வந்து மாவீரத்தை புனித ஆத்மாவால வெளியால கொண்டு வந்துட்டோம். இதுதான் இன்வெஸ்டிகேஷன் ஜேர்னலிஸ்மஸ். இதைத்தான் நிராஜ் தேவிட்டோ இனி மெட்டாக்களோ இங்க இருக்கிற மெட்டாக்களோ டிவியையோ எல்லாரும் செய்ய முடியும். லங்கா சொல்லி ஊடறுப்போ செய்ய வேண்டிய விடயம் விடயம் இதான். ஆனா இதை வந்து வேற செய்ய மாட்டார்கள். ஏன்டா அவற்றை போஸ்டான இந்திய உளவுத்துறை வந்து அதுக்கு அவர்கள் பயம். நேர்மை இல்லை, நியாயம் இல்லை, உறுதி இல்லை, ஒன்றும் தியாக மனப்பான்மை இல்லை, ஒன்றுமே இல்லாத பணம், பணமும் பதவியும் பேரும் புகழும் இதுக்காண்டி வேலை செய்கிறவர்கள் இவர்கள். இந்த இதுல வந்து தொடர்ந்து பாவோம், அடுத்தடுத்த பாட்டை வந்து போய் கொண்டிருப்போம்.